மாச கடைசியில தீபாவளி வருது. மக்கள் கையில எங்கே இருந்து பணம் இருக்க போகுது? இந்த வருஷம் தீபாவளி வியாபாரம் எல்லாம் சொல்ற மாதிரி இருக்காது அப்படின்னு நீங்க தீபாவளி வியாபாரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ண போற இந்த நேரத்துல உங்களுடைய சக வியாபாரி நண்பர் உங்கள்கிட்ட இப்படி சொல்றாருன்னா அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அந்த வியாபார நண்பர் உங்ககிட்ட இப்படி பேசிட்டு அவர் தீபாவளி வியாபாரத்துக்கான பல்க் பர்ச்சேஸ் பண்ணி தீபாவளி வியாபாரத்துக்கு அவர் ரெடியா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. இது எப்படின்னா, பரீட்சை ஹாலில் நின்னுக்கிட்டு நாலு பேர்ட்ட நான் படிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு பரீட்சை ரிசல்ட் வந்த உடனே ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறாங்க பாருங்க, அது மாதிரி கூட இருக்கலாம். ஏங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளி வருது. அது மாச கடைசியில வந்தா என்ன, எப்ப வந்தா என்ன, மக்கள் கட்டாயம் தீபாவளி கொண்டாடுவாங்க. மக்கள் நிச்சயமா பஜாருக்கு பர்ச்சேஸ்க்கு வருவாங்க. அதனால சட்டு புட்டுன்னு தீபாவளி வியாபாரத்துக்கான பர்ச்சேஸை முடிங்க, நல்லா வியாபாரம் பண்ணுங்க. அப்புறம் ஒரு விஷயம், தீபாவளி பலகாரம் கொடுங்க.